தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. துன்பங்கள் வரும்போது தேவனிடத்தில் நம்முடைய பாரத்தை இறக்கி வைக்கிறோம். சில சமயங்களில் திருப்பி எடுக்க முடியாதபடி நம்முடைய இருதயத்தை அவரிடத்தில் ஊற்றிவிட வேண்டும். 1 சாமுவேல் 1:15 அன்னாள் கூறுகிறாள், நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். ஆகவேதான் வேதம் நமக்கு ஆலோசனை கூறுகிறது. சங்கீதம் 62:8, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போதும் நம்முடைய இருதயத்தை தண்ணீரை போல ஊற்ற வேண்டும் என்று தேவன் ஆலோசனை கூறுகிறார். புலம்பல் 2:19, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு. ஆகவேதான் சங்கீதம் 142:2 வாசிக்கிறோம், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். இவ்வாறு நம்முடைய இருதயத்தை ஊற்றி ஜெபித்து அவருக்கு பிரியமாக ஜீவித்தால் அவரும் தம்முடைய ஆசீர்வாதத்தை நம்மேல் ஊற்றுவார். சங்கீதம் 36:9, ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். தேவனும் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஏசாயா 44:3, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். மாம்சமான யாவர் மேலும் தம் ஆவியை ஊற்றப்போவதாக யோவேல் 2:28 தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, சகரியா 12:10 படி கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் அவர் ஊற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவேதான் தேவனே கூறுகிறார், எசேக்கியேல் 39:29, நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேல் என் ஆவியை ஊற்றினபடியினால் என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்றார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.